வருகின்ற ஜெயம் தங்கராஜா அவர்கள் முதலில் காணொளியில் இருக்கின்றார் நினைக்கின்றேன். நேரம் ஒன்பது ஐம்பத்தி மூன்று. பாருங்கள் ஜெயம் தங்கராஜா அவர்களே.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேயத்துக்காக நெதர்லாந்திலேருந்து எம் தங்கராஜா. பேரிடரே பாரினை விடு. காற்றின் அடங்காத கோபம் கூவி கத்துகின்றது. வானத்தை விரித்து மறைத்த கரும்புகை பெருமழையை கொட்டுகின்றது. பெருங்கடல் அலையை உயர்த்தி கரையை கடந்து வீடுகளுக்குள் புகுந்து மனிதரை துரத்துகின்றது. நிலச்சரிவுக்குள் புதையுண்ட வீடுகள் தூளாகிய குடிசையையும் பொருட்களையும் வெள்ளம் இழுத்துச் செல்கின்றது. வானத்தின் துயர் அடங்கவில்லை, தொடர் அழுகை. நிலத்தின் தேகம் தண்ணீருக்குள் மிதந்தது. உதிர்ந்த சுவர்கள், கரைந்த தெருக்கள். பேரழிவு ஒரு சிதைந்த ஓவியம் வரைந்தது. கடுமையான காற்றின் சத்தத்துள் தொலைந்து போன குழந்தைகளின் குரல்கள். பேய் மழைக்குள் அமிழ்ந்து போன மனித உள்ளங்கள். எங்கும் பயம். வாழ்க்கையை புயல் பறித்துச் செல்கின்றது. பேரிடர் மெல்ல மெல்ல அகலுமா? புயல் அடங்கி மண்ணின் நறுமணம் வீசுமா? காற்றின் சீற்றம் தணியுமா? கடலின் கொந்தளிக்கும் அலைகள் அமைதியடையுமா? இயற்கையின் இனிய மெல்லிசை காதுக்கு கேட்குமா? அழிவினுள்ளே ஒரு புது பிறப்பு. மரணம் உண்டாக்கி இயற்கை தந்த மறுபிறப்பு. மழை நிறுத்தி மறையும். காற்று தன் உக்கிரத்தை தணிக்கும். கடல் மீண்டும் அமைதிக்கு திரும்பும். நிலம் ஆழ்ந்த பெருமூச்சு விடும். குழந்தைகள் மீண்டும் புன்னகைப்பார். முதியவர் மீண்டும் பேசி உற்சாகம் அடைவார். வாழ்க்கை மீண்டும் கட்டப்படும். கைகளுக்குள் கைகள் மீண்டும் இணையும். மனங்கள் ஒன்றாகும். மனிதம் ஒன்றாகும். காக்கப்படும், எழுப்பப்படும், புதுப்பிக்கப்படும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய வணக்கத்துடன் நெதர்லாந்தில் இருந்து ஏம் தங்கராஜா.
புதன்கிழமை புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் எனது ஆக்கம் அறுநூத்தி எழுபது. மழை வெள்ளம் சூறாவளி அனர்த்தங்கள். மார்கழி மாதத்தை மகத்தான மானம் மத மகத்தான காலம் என்று கூறுவார்கள். மார்கழி மாதம் தொடங்க முன்னே கடந்த நூற்றி முப்பது ஆண்டுகளின் பின் ஏற்பட்டிருக்கும் அபூர்வமான ஆபத்தான காலநிலை மாற்றத்தில் வளிமண்டல குழப்பத்தினால் ஆசிய நாடுகளில் பெரும் மழை வெள்ளம், சூறாவளி, சுனாமி ஏற்பட்டு மக்களை நிர்கதியாக்கி விட்டது. இலங்கையில் இதனால் வடகிழக்கு உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கண்டி கண்டியில் அதிகமாகவும் மலைப்பகுதிகளில் மலைநாடு கம்பளை வது பது கம்பளை பதுளை மற்றும் மலைப்பகுதிகளிலும் கனத்த மழையும் வெள்ளப்பெருக்கு சூறாவளி மண் மண்சரிவு ஏற்பட்டு பெரும் சேதத்தை உண்டு பண்ணியது. மக்களின் உயிர் உயிர்களை எடுத்தும் பல பேர் காணாமலும் போய்விட்டனர். மக்கள் எல்லாம் வெள்ளத்தில் மூழ்கி மரணங்களும் ஏற்பட்டன. பலத்த சூறாவளியால் மரங்கள் முறிந்து வீடுகள் வாகனங்கள் சேதமாகின. போக்குவரத்து தடைப்பட்டன. கடல் நீர்மட்டம் உயர்ந்து வெள்ளத்தோடு நாட்டு நாட்டுக்குள் வீட்டுக்குள் வந்துவிட்டன. மீன்கள் டொல்பின் மீன்கள் நாட்டுக்குள்ளே வந்துவிட்டன. மக்கள் நிற்கதியால் யாழ்ப்பாணத்தில் எண்பத்தாறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு பல மக்கள் இடம்பெயர்ந்து இடைத்தங்கல் முகாம் அமை முகாம்களுக்கு அமைக்கப்பட்டு உதவி உள்ள உதவி உள்ளனர். குளங்கள் நிறைந்து திறந்து விடப்பட்டன. ஆடு மாடு கோழிகள் காட்டு விலங்குகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டனர். சிறுவர் பெரியோர் என வெள்ளம் அள்ளிச் சென்றனர். மண் சரிவில் பல குடும்பமாக புதையுண்டு போயினர். வீடுகளில் அவலக்குரங்கள், சோக கீதங்கள், பசிக்கொடுமை, பொருட்கள், வீடுகள் இழப்பு. இப்படியான நிலையில் இந்திய டிட்வாஸ் புயல் சூறாவளி வெள்ளப்பெருக்கின் அவலங்கள் இயற்கையை அளித்தது. யாழ்ப்பாணத்தில் நூற்றி ஐம்பத்து பேர் இறந்தும் இருநூற்றி மூன்று பேர் காணாமலும் போய்விட்டனர். கண்டி மாத்தளை பதுளை பலர் இறப்பு பலர் இறப்பு காணாமல் போனவர்கள் அதிகம் பேர். இந்திய இராணுவத்திலும் ஹெலிகாப்டர் உணவுகளை மருந்துகள் உதவின. மற்றும் அயல் நாடுகளும் உதவிகள் செய்து கொண்டே இருக்கின்றன. இலங்கையின் முப்படையினரும் உதவிகள் உதவிகள் செய்து வருகின்றனர். பலத்த மழை சற்று குறைந்து வெள்ளம் வடியவில்லை. நூற்றி எழுபத்தி மூன்று நாடுகள் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது இப்போது காணாமல் போனவர்களுடைய உடலங்கள் துர்நாற்றங்கள் வீசுகிறபடியால் எல்லோரையும் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கான விசேடமான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இனிமேலும் இந்த இந்த அனர்த்தம் வராமல் நாங்களும் இறைவனிடம் வேண்டுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வாங்கோ.
பாமுகர்களுக்கும் பாமுகர்களுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பா சமகால இலக்கியத்திற்காக இலக்கிய தொடர் இருநூற்றி ஒன்பது காலத்தின் அருமை. காலத்தின் அருமை. நாம் வாழ்வில் உயர வேண்டுமா? சரியாக காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காலத்தின் அருமையை உணராதவர்களின் வாழ்வில் உயர்வென்பதே இயலாத காரியமாகிவிடும். இதனால் தான் நம் முன்னோர் காலம் பொன்னானது என்று குறிப்பிட்டு சொன்னார்கள். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. அதனை வீணடித்தால் நமக்கு ஏற்படுவது நஷ்டம்தான். வாழ்வில் இல்ல வாழ்வில் எல்லா காலகட்டத்திலும் இதனை உணர்ந்து வாழ்ந்தவர்களே வாழ்வில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள்.
வாழ்வில் எல்லா நேரங்களிலும் திட்டமிடல் இருக்க வேண்டும். இளமை பருவத்தை கற்றலுக்காக பயன்படுத்த வேண்டும். இதனை முன்னோர் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்றனர். புதிதாக ஒரு விடயத்தை கற்றுக்கொள்ள நாம் நேரத்தை ஒதுக்கினால் நம் வாழ்வு பயனுடையதாக அமையும். குறிப்பாக நம்மையே நாம் எடுத்துக்கொள்வோம். நம் பாமுகத்தில் தினசரி யோகா பயிற்சி, வியாழன் வியாழனில் ஆங்கிலம் கற்றல், எமக்கு வாழ்வில் நன்மைகள் தரக்கூடிய மனிதர்களை நாம் சந்திக்கின்றோம். அவர்களின் வழிகாட்டல்களை பின்பற்றுதல், பயனுடைய புத்தகங்களை வாசித்தல், நமக்கு முன்னுதாரணமான மனிதர்களை பின்பற்றி நடத்தல் என்பன நம்மால் கடைபிடிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். எமது வழக்கத்தில் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்னும் பழமொழி பழமொழிக்கு இணங்க உரிய நேரத்தில் உரிய விடயங்களை நாம் செய்யாது விடுவோமானால் அது பயனற்றதாகிவிடும். ஒவ்வொரு மனிதருக்கும் வரும் காலம் தொடர்பான கனவுகள் நிச்சயம் இருக்க வேண்டும். அந்த கனவுகளை நிறைவேற்றுவதற்கான பாதைகளை நாமே உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்காக நமது ஒவ்வொரு நாட்களையும் பெறுமதியாக கருதி இலக்கினை அடைய சரியாக உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். இளமை பருவம் என்பது நல் ஒவ்வொரு மனிதருக்கும் மிக முக்கியமான காலப்பகுதியாகும். இதுவே நமது வருங்காலத்தையும் தீர்மானிக்கப் போகும் காலம். இளமையில் கடினமாக உழைப்பவரே முதுமையில் மகிழ்ச்சியாக வாழ்வார் என்பது முற்றிலும் உண்மை. வீண் பொழுதுபோக்குகள், போதை பாவனைகள், ஒழுக்க சீர்கேடுகள் ஆகிய விடயங்களை நாம் தவிர்த்தால் நமது நேரம் எமக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்வில் வெற்றி பெற்ற பல சாதனையாளர்களின் வரலாற்றை படித்தால் அவர்கள் போற்றிய நேரத்தின் மதிப்பும் கடின உழைப்புமே அவர்களை உயரங்களுக்கு இட்டுச் சென்றிருக்கின்றன. வாழ்வின் வெற்றிகளுக்கு காலம் தரும் காலம் ஒரு மகத்தான மந்திரம். நேரத்தை விரயமாக்குதல் தற்கொலைக்கு சமம். எனவே சோம்பலை ஒழிப்போம். நேரத்தை திட்டமாக திட்டமிட்டு வாழ்ந்தால் ஒளிமயமான எதிர்காலம் நமதாகும். பிரகா வாழ்வும் பிரகாச வரும் வாழ்வும் பிரகாசமாய் ஒளிரும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, இருவரின் இலக்கியம் ஒரே மாதிரி வந்திருந்தது. உங்கள் இலக்கியம் சற்று கொஞ்சம் வித்தியாசமாக வந்திருந்தது.
ஆமா, வித்தியாசமாக வந்தது.
கிட்டத்தட்ட தொடர் மாதிரி தான் எல்லாமே. ஆ, சமகால இலக்கியமாக படைக்கப்பட்டது. ஜெயம் தங்கராஜ் அவர்கள், ஜெயானந்தன் அவர்கள் மற்றும் நேம்ஸ் பிலிப்ஸ் அவர்கள். கேட்டவர்கள் ஒரு முறை தட்டு கொடுத்து தாங்கோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
ஆம், நானும் இலக்கியங்கள் கேட்டேன். மிகச் சிறப்பான இலக்கியங்களாக மூன்று இலக்கியங்களும் அமைந்தன. பேரிடர பேரிடரே பாரினில் அந்த இன்றைய கால சூழலை அவரும் எடுத்துக்கொண்டு வந்தார். ஜியா நடேசனும் அந்த மார்கழியின் மாற்றத்தில அந்த இறந்தவர்கள், இழந்தவர்கள், காணாமல் போனவர்களை எடுத்துக்கொண்டு வந்தார். ஆமா, நேவிசக்கா அந்த காலத்தின் அருமை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேணும் என்ற ஒரு நிலையை பார்க்க அந்த காலத்தின் அருமை. மூவற்ற இலக்கியமும் மூன்று விதமாக பேசினார். தாய சூழலை இப்ப எல்லோருக்கும் ஒரு கவிஞருக்கு அந்த சூழல்லாம் ஞாபகமாக இருக்கும். அவை அதை வச்சு இருவரும் இவர் இன்றைய காலத்தின் அருமை அந்த இளமை கல்வி சிலையில் எழுத்து என்பது போல எல்லாவற்றையும் கொண்டு வந்திருந்தார். சிறப்பு இரு மூவருக்கும் நாலு பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. மூவர், நால்வர் இல்லை மூவர். நன்றி, வணக்கம்.
மூவர் என்ன? சரி சரி. இல்ல அவ
ஆ
வணக்கம்.
சிவாஜினி இன்றைக்கு வந்தனால் அது
இல்லை இல்லை, அவர் தகவல் தந்திருந்தவர், இலக்கியம் தர இல்லை. ஆ நன்றி, வாங்கோ.
ஆமாம், இலக்கியம் இல்லாத சிந்தனைக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
ஆ
சுவாதினி ஸ்ரீதரன் அவருடைய தகவல் தகவல் துறையில் சிறப்பாக இருந்த அவருடைய இந்த எப்படி சாப்பாடு, கொழுப்பு சாப்பாடு, மற்ற கொழுத்தீனங்களை சாப்பிட சாப்பிடக்கூடாதுன்னு அந்த உணவு கட்டுப்பாடு இருந்தால் உடம்பை சீராக வச்சிருக்கலாம் அந்த இதில் அந்த இதை தந்திருந்தார்.
நொறுக்கு தீனி.
விஜயந்தங்கராஜா பேரிடனே பாலினம் விடு விடு விடுகாலம் என்று அதை தந்திருந்தார். மற்ற காலம் வரும் முன்ன காத்தல் என்று சொல்லி நேவிஸ் பிலிப் தந்திருந்தார். நான் ம மழை வெள்ளம் சூறாவளி அனர்த்தங்களை பற்றி தந்திருந்தேன். சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மியூட்ல நிற்கிறீங்கோ, மியூட்ல நிற்கிறீங்கோ.
நேவிசக்கா நீங்கள்.
நானும் ஜெயம் தங்கராஜா அவர்களுடைய இலக்கியமும் ஜாக்காவின் இலக்கியமும் மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த காலத்துக்குரிய பேர் நம்முடைய நாய் தாய் நாட்டை நினைத்தபடி எழுதியிருந்தார்கள். நானும் இந்த காலத்தின் அருமைன்னு சொல்லி ஒவ்வொரு காலம் என்பது மனிதருக்கு முக்கியமானது. காலத்தின் ஒவ்வொரு நொடிகளையும் நாங்கள் பயனுள்ளதாக மாற்றிக்கொண்டால் நாங்களும் சிறப்பாக வாழலாம். ஆனால் அதையும் இயற்கை இறைவனின் திட்டம் எங்களுக்கு எப்படி அமைதோ தெரியாது. அதே மாதிரி தான் இந்த இலங்கையில் நடந்த திட்டங்கள் இறைவனை இறைவன் தான் இதை வகுத்திருக்க வேண்டும். மனிதர்களை மீறி விஞ்ஞானத்தை மீறின ஒரு திட்டமாக இது இருக்க இருக்கிறது. விஞ்ஞானம் விஞ்ஞானம் விளையாடியதோ என்று கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் காலத்தின் அந்த இலங்கையில் நடந்த பேரிடர்கள். இறைவனின் கோபமா அது என்னன்றது தெரியல. இயற்கையின் இயற்கையின் சீற்றம் இல்லை இறைவனின் கோபம் என்ற மாதிரி அந்த பேரிடர் வந்ததுக்கு சிந்தனைகள் வந்தது. எல்லா எல்லா இலக்கியங்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துகளும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.
நாங்களே நாங்களே எழுதி நாங்களே வாசிக்கொள்றோம். என்ன நிலை இது! இதுதான் காலத்தின் கோலம்.
அது பரவாயில்லை, நீங்கள் செய்கிறீங்கல்லோ, அதுக்கு பாராட்டுங்க. ஆ நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம் அனிகா. இன்று இலக்கியங்களை தந்த ஜெயம் தங்கராஜா அவர்களுக்கும் ஆஹ் தியானடேசன் அவர்களுக்கும் நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் ஆஹ் வாழ்த்துக்கள். ஆம், இன்றைய காலத்துல இப்ப நடக்கிற விடயங்களையும் தந்திருந்தார்கள். நேவிஸ் பிலிப் காலத்தை சரியா கணிச்சு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். சோம்பல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க. அது எங்களுக்கு எங்களுக்குத்தான் நல்லா பொருத்தமா இருக்குது. அதை நாங்கள் கடைபிடிப்போம் என்று சொல்லிக்கொண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி வணிகா, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
சி- சில நேரங்களில நாங்கள் எல்லாத்தையும் வடிவா சொல்லுவோம்.
நன்றி.
ஆனா அந்த நேரம் சில நேரம் சோம்பலும் வந்து சேர்றதும் உண்டுதானே. என்ன நேவிசக்கா?
அதுதான் உண்மைதான். வா சொல்றதுக்கு
இல்ல, எ- எ- எல்லாம் காலம் ஒரே மாதிரி இருக்காது, மாத்தி மாத்தி தானே வரும் எங்கட மன மனநிலையை பொறுத்தது.
சொல்லுறதுக்கு இலகுதான். சொல்றதுக்கு எந்த இதுவும் சொல்ல இலகு, கடைபிடிக்கிறது தான் கஷ்டம்.
ஆமாம், சில நேரங்கள்ல சோர்வு தானாகவே குடிகொள்ளும். ஆமா,
கடைபிடிக்கிறது தான் கஷ்டம் எங்களுக்கு. எங்களுக்கே சோம்பல் வந்துடும்.
நிச்சயம்.
சொல்றது இலகுதான், காலம் பொன் போன்றது. இந்த காலம் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னு சொன்னதால தானே எங்களுக்கு இந்த இந்த சுமைகள் சு- கூடுது.
உம்
என்ன நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம், இன்றைக்கு கிடைக்குது கிடக்கட்டும் நாளைக்கு செய்வோம்னு சொல்லும்போது.
ஆமா ஆமா. மற்றது எதிர்பார்ப்பு எப்போதும் இருக்கக்கூடாது, இருக்க வேணும் குறைவான எதிர்பார்ப்பு.
ம், ம்.
எப்போதுமே எல்லாம் சரியாக நடக்கும் என்றும் வராதுதானே. ஆனபடியா எதிர்பார்ப்பை குறைச்சோம்டா ஏமாற்றங்களை தவிர்க்கலாம்.
சரி, நிறைவுக்கு வருகின்ற சமகால இலக்கியம் இணைத்த எல்லோ.
அப்படியான இதுவும் பலன்.